சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். மாநாட்டுக்கு தொண்டர்களை வரவேற்று ஒரு அறிக்கை. அதுல ஒரு விஷயம் குறிப்பிடுறார், தமிழக வெற்றி கழகம் இனி மாற்று சக்தி இல்லை, அதுதான் முதன்மை சக்தி அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது முதன்மை சக்தினா ரெண்டு விஷயத்தில், அதாவது ஒரு பிரின்சிபல் பார்ட்டி அல்லது வந்து ஒரு செகண்டரி பார்ட்டின்னு வச்சுக்கலாம். அதாவது வந்து இப்போ ஒரு கூட்டணியில் ஒரு கட்சி இருக்குது வச்சுக்கோங்களேன், அதிமுக கூட்டணியில் ஒரு கட்சி இருக்குது, அது வந்து ஒரு முதன்மை சக்தியாக இருக்குது. ரெண்டாவதாக வந்து ஒரு கூட்டணியில் சேர்ற கட்சிகள் வந்து ஒரு ரெண்டாவது லெவலில், அது ஒரு செகண்டரி லெவலில் தான் இருக்கும் அது ஆக்சுவலாக. ஸோ அடுத்த சக்தியாக தான் இருக்கும், அது முதன்மை சக்தியாக வரதுக்கான வாய்ப்பு இல்லை. இவர் வந்து தனியாகவே ஒரு கட்சி வச்சுருக்காரு. தனியாகவே ஒரு கட்சி வச்சுட்டு தான் தன்னை வந்து ஒரு ஆளுகின்ற கட்சிக்கு எதிரான ஒரு ஃபோர்ஸாக வந்து அவர் தன்னை வடிவமைக்கிறார், கட்டமைக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து தன்னை வந்து ஒரு முதன்மை சக்தி, அவர் இப்போ அவருக்கு கீழே ஏதோ ஒரு கட்சி வருது வச்சுக்கோங்க, அது செகண்டரி லெவல் கட்சியாக வச்சுக்கலாம். இப்போ இவர் போய் யாருக்கு கூட கூட்டணி சேர்ந்தார் வச்சுக்கோங்க அதிமுகவோட, அப்போ இவர் வந்து அதிமுக கீழே ஒரு கட்சியாக இருக்கார், ஒரு செகண்டரி லெவலில் போயிட்டார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ தான் முதன்மை சக்தின்ற போது தன்னுடைய தலைமையில் ஒரு கூட்டணி அப்படின்ற விஷயங்கள் தான் அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணுறார். தான் வந்து எனக்கும் மற்றவங்களுக்கும் தான் போட்டி அப்படின்ற விஷயத்தை அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறார். மறுபடியும் அவர் சொல்ல வர்றது என்னென்னா, நான் வந்து யார் கூடயும் போய் கூட்டணி சேர மாட்டேன், நான் தனித்து நிற்பேன், என் தலைமையில் கூட்டணி அப்படின்றதான் பாயிண்ட்டு. இது இது எடப்பாடிக்கு சொன்ன பதில் தான், எடப்பாடிக்காக தான் சொல்கிறாரு இதை. ஏன்னா எடப்பாடி அவங்க தொண்டர்களெல்லாம் ஏமாற்றிட்டு இருக்காரு.
ம், ம்.
கடைசி நேரத்தில் நம்ம வந்து போய் தாவேக்கால் நம்ம இணைஞ்சிருவோம் பாஜக விட்டுட்டு, அதனால் அங்கே அவரோட சேர்ந்தால் நமக்கு வந்து பல கட்சிகள்லாம் வரும் அங்கே, அதை வச்சு நம்ம வின் பண்ணிடலாம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அவருக்கு எச்சரிக்கையாக தான் வந்து விஜய் சொல்லியிருக்காரு, நான் தான் முதன்மை சக்தின்னு சொல்லியிருக்காரு.
ம். திமுகவை ஒழிப்போம் அப்படின்ற அர்த்தமும் அதுல இருக்குல்ல.
திமுகவை ஒழிப்போன்றது இல்லை, இவர் முதன்மை சக்தியாக இருக்காருன்னா இவர் யார் கூடயும் கூட்டணி சேர மாட்டார் அப்படின்ற அர்த்தத்தில் தான் நான் பார்க்குறேன்.
ம்.
என்னை வந்து ஒரு செகண்டரி லெவலில் நீங்கள் கொண்டு போக முடியாது, எந்த ஒரு அணியாக இருந்தாலுமே நான் தான் பிரின்சிபல் பார்ட்டியாக இருப்பேன் அதில் அப்படின்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
ஏற்கனவே ஒரு பார்ட்டி தனியாக இருக்குது, அந்த திமுகன்ற ஒரு பார்ட்டி இருக்குது, அது ஒரு முதன்மை சக்தியாக இருக்குது, அது கீழே பல கட்சிகள் இருக்குது. இன்னும் அதிமுகன்னு ஒன்று இருக்குது, அது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அது கூட்டணிக்கு தலைமை வகிக்குது, அது கீழே பாஜக போன்ற கட்சிகள் இருக்குது.
ம்.
இப்போ இவர் சொல்கிறாரு, நானும் வந்து யாரோடையும் கூட்டணி சேர்ந்து ஒரு செகண்டரி லெவலாக இரண்டாம் நிலைக்கு நான் போக மாட்டேன், என் தலைமையில் கூட்டணி, நான் தான் முதன்மை சக்தி அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ம். ம்.
முதன்மை சக்தினா தமிழ்நாட்டுக்கே முதன்மை சக்தி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் வந்து பெரிய ஆளான்னு வரல. எந்த எலெக்ஷன்லையும் அவர் நிற்கவும் இல்லை, அவர் வின் பண்ணவும் இல்லை, அவருக்கான ஆதரவு மக்கள் தெரிவிக்கவும் இல்லை, அவரோட ஓட்டு என்னன்னு யாருக்கும் தெரியாது, அவர் இடங்களையும் வாங்கலை, ஒன்றும் பண்ணலை. ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் அவர் இருக்கார்.
ம்.
அவர் இப்போ அவர் சொல்கிறதோட அர்த்தம் என்னென்னா, நான் வந்து தனித்தே போட்டியிடுவேன், என் தலைமையில தான் கூட்டணி அமையுன்ற அந்த பாயிண்டில் தான் முதன்மை சக்தின்னு வராரே தவிர, ஏதோ தமிழ்நாட்டிலேயே நாங்கள் தான் முதலிடத்தை பெற்றிருக்கிற கட்சி அந்த சொல்கிறதுக்கான தகுதி அவர் இப்போ இப்போ அவருக்கு இல்லை. இனிமேல் ஒரு எலெக்ஷனில் வந்து வின் பண்ணி ஆளுங்கட்சியாக வந்தார்னா அந்த இடத்துல சொல்லாமே தவிர, தற்சமயத்துக்கு ஒரு அன்டெஸ்டடாக இருக்கிற ஒரு பார்ட்டி வந்து அப்படி சொல்ல முடியாது. இப்போ அவருக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, நான் முதன்மை சக்தி, நான் பிரின்சிபலாக இருக்கேன் அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்து பிரைமரி ஃபோர்ஸாக இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சரி என் தலைமையில் தான் கூட்டணி அமையும், நான் செகண்டரி ஃபோர்ஸாக மாற மாட்டேன், இன்னொரு கட்சி கீழே போய் கூட்டணி சேர மாட்டேன் அப்படின்றதான் இப்போ இருக்கிற லெவலில் நம்ம எடுத்துக்கக்கூடிய அர்த்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
ம், எப்படி இருக்கும் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த மாநாடு ரொம்ப பயங்கரமா ப்ரிப்பேர் ஆகுறாங்க.
மாநாடு நிச்சயமாக கண்டிப்பாக ஒரு பெரிய அளவுக்கு இருக்கும் சார், சந்தேகமே இல்லை. நல்ல கூட்டம்லாம் கூடும். அது கூட்டப்படுற கூட்டமா கூடுகிற கூட்டமானலாம் கேள்விலாம் கேட்பாங்க. பட் பெரும்பாலும் இவர் வந்து இவர் பணம் செலவழித்து கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. எடப்பாடி மாதிரி ஒரு துட்டு செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க தானாகவே வருவாங்கன்றதை நினைக்கிறேன். ஏன்னா இவர் நடிகராக இருக்கார், அதுதான் அட்வான்டேஜ். இவரை பொறுத்த மட்டும் இந்த நடிகர் அவரோட ரசிகர், அந்த ரசிகர் ஓட்டு போடுவாரான்றதான் இப்போ கேள்வி. அது தவிர இவர் எடுக்கிற பாலிடிக்ஸ், பாஜக எதிர்த்து இவர் இன்னும் அதுவும் சொல்லியிருக்காரு, கொள்கை எதிரி அரசியல் எதிரிகளெல்லாம் வந்து களமாடுவோம், அவங்கள எதிர்த்து களமாடுவோம்னு சொல்லியிருக்காரு. பாஜக எதிர்த்து தான் களமாடு களமாடிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ பாஜக எதிர்த்து என்ன பேசுகிறாரு, திமுகவை எதிர்த்து எப்படி களம் காண்றாரு, நடுவில் வந்து காங்கிரஸுக்கும் ஒரு சிக்னல் கொடுக்குறாரு, ராஜீவ்காந்தி அரசாங்கத்துக்கு ஒரு கண்டம் பண்ணுறாரு. அதே சமயம் பீகார் எஸ்ஐஆரை பற்றி ஒன்றும் பேச மாட்டேன்றாரு. ஏன்னா வந்து காங்கிரஸோட இவர் டச்சில் இருக்காருன்னு மக்களுக்கு காமிக்கிறதுக்காக ஸோ ராகுல் காந்தி கைதை வந்து கண்டிக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது ராகுல் காந்தியை கைதை கண்டிக்கிறது மூலமாக என்ன காமிக்கிறாருன்னா, எனக்கும் காங்கிரஸ் காங்கிரஸோட நான் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கேன் அப்படின்னு காமிக்கிறார். அது திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸை அவர் இழுக்க பார்க்குறாராம். இதுக்கு நடுவில் வந்து ஒரு அந்த அவங்க தரப்புலேருந்து கிளப்பி விட்டுருக்கிற வதந்தி என்னென்னா, விஜய் தரப்புலேருந்து அவங்க ஏதோ காங்கிரஸ் கூட பேசிகிட்டு இருக்கிற மாதிரியும், காங்கிரஸில் ஒரு குரூப் வந்து கே சி வேணுகோபால் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளரை பார்த்து மாதிரி தவெகவோட ஒரு கூட்டணி அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு அவர்கிட்ட சொன்ன மாதிரியும், ஏன்னா கேரளாவில் வந்து விஜய்க்கு ஃபேன்ஸ் ஜாஸ்தியாக இருக்காங்க, ஸோ நம்ம இங்கே காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வந்து தவெகவோட கூட்டணி வச்சா விஜய் வந்து கேரளாவில் காங்கிரஸுக்கு பிரச்சாரம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரியும் விஷயங்கள்லாம் கசிய விடுறாங்க. இது வந்து இது எதுவுமே உண்மை கிடையாது, இதில் எதுவுமே உண்மை கிடையாது. இன்னும் அவர் காங்கிரஸோட ஒரு டச்லையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது வந்து டெஃபினட்டாக தெரிஞ்ச விஷயம். ஆனால் அதிமுகவில் இருக்கிறவங்க விஜய் கூட டச்சில் இருக்காங்க. ஆனால் விஜய் தெளிவாக சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து இதுவரையும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தோம், நாங்கள் வந்து ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தினோம், எல்லாம் கரெக்ட். ஆனால் இனிமேல் நாங்கள் வந்தால் எங்களுக்கு கீழே தான் நீங்கள் கூட்டணி, எங்களுக்கு நாங்கள் கேட்குற இடத்த கொடுத்தா தான் இனிமேல் கூட்டணி, இது இல்லாட்டி கூட்டணி கிடையாது. ஆட்சியில் பங்குன்றது நீங்கள் ஓப்பனாக கொள்கை அளவில் டிக்ளேர் பண்ணால் தான் உங்களோட பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டாங்க. அதனால் இனிமேல் அதிமுகவோட பேச்சுவார்த்தை கிடையாது. காங்கிரஸை பொறுத்த மட்டும் அவங்க ஆட்சியில் பங்குன்னா வந்து விஜய் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஆனால் வின் பண்ணுவாரான்னு தெரியாது, விஜய் வின் பண்ணுவாரான்னு தெரியாது. விஜய் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டை வாங்குவார், பாஜக எதிர்ப்பு ஓட்டை வாங்குவார், அவரோட ரசிகர்கள் ரசிகர்கள் ஓட்டு வாங்குவார், சீமானுக்கு போகிற ஓட்டு வாங்குவார், இப்படிலாம் பல இது சொன்னால் கூட எல்லாமே நடந்தால் தான் உண்டு. இதெல்லாம் எதிர்பார்ப்பு தானே தவிர நிச்சயமாக நடக்கும்னு சொல்ல முடியாது. அவருடைய அரசியல் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் காங்கிரஸ் போய் அவர்கிட்ட போய் சேரும் அதெல்லாம் வந்து சும்மா வந்து அவங்க விஜய் தரப்பு ஆட்கள் கிளப்பி விடுற ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் நல்ல ஒரு பாண்டிங் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது அவங்க தேவையில்லாமல் விலகி வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்படி இருக்கிற சூழலில் வந்து விஜய் வந்து அவருடைய மாநாடு வெற்றிகரமாக நடத்துவார். அந்த மாநாட்டில் வந்து திமுக அட்டாக்கு கடுமையாக இருக்கும், அதில் வந்து சந்தேகம் கிடையாது. ஆனால் அவர் செப்டம்பர்லேருந்து மக்கள் பயணம் மக்களோட பயணம் போகும்போது அவர் எப்படி போகிறாரு? இப்போ ஒரு தூய்மை பணியாளர் போராட்டம் நடத்துகிறாங்க, போய் பார்க்க மாட்டேன்றாரு. கேட்டால் வந்து நான் போனால் மக்கள் கூட்டம் சேர்ந்துருன்றாரு. ஏங்க ஒரு கட்சி அப்போ நீங்கள் எப்படி பயணம் போவீங்க? நீங்கள் போகிற இடத்துலலாம் கூட்டம் சேரும், மாநாடு எப்படி போகிறீங்க? கூட்டம் சேருதில்ல. ஸோ அது முக்கியம் இல்லை. ஒரு அரசியல் தலைவர் ஒரு இடத்துக்கு போனாருன்னா கூட்டம் சேர்றது தான் அவருடைய நோக்கமாக இருக்கணும், சேர்க்கறது தான் அவருடைய நோக்கமாக இருக்கணும். கூட்டம் சேருமே நாங்கள் வந்து போகாத இருக்கக்கூடாது. அரசியல் தலைவருக்கு தேவை மக்களோட நெருங்கி போகிறது தான். மக்களோட எப்படி நெருங்கி போவீங்க? அவங்கக்கிட்ட ஒரு கூட்டத்தில் தான் நெருங்கி வருவாங்க. அந்த அந்த நீங்கள் சந்திச்சே ஆகணும். எம்ஜிஆர் பார்க்காத கூட்டமா, எம்ஜிஆர் போகாத மக்கள் இது வா போராட்டமா, இல்லை ப கூட்டமா, எவ்வளோ கூட்டத்தை, எவ்வளோ பொதுக்கூட்டம், எவ்வளோ ஊர்வலம், எத்தனை தேர்தல் பிரச்சாரம், மக்களை சந்திச்சு தானே போ போயின்னு தானே இருக்காரு. இல்லை நான் போனால் கூட்டம் வந்துடும்னு தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஸோ அது சரியில்லை. அதனால் மக்கள்கிட்ட மக்களோட மக்களாக நீங்கள் இறங்கி நடிகர்ன்றதை மறந்துடுங்க. நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, ஜனநாயகன் உங்கள் கடைசி படம்னு சொல்கிறீங்க, அதோட நிறுத்திக்கோங்க, அவ்வளோதான். அரசியல் கட்சி தலைவர்னா மக்கள் நடுவில் இருக்கணும், மக்களோட மக்களாக இருக்கணும். அதுதான் அரசியல் தலைவர். அதை விட்டுட்டு நான் போனால் கூட்டம் சேர்ந்துடும், நான் போக மாட்டேன் அப்படின்னா அது சரியான அணுகுமுறை கிடையாது. மக்கள் உங்களை நெருங்கி பார்க்கறதுக்கு விரும்புவாங்க. நீங்களும் அவங்களோட நெருங்கி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அது இல்லை நான் விலகியே இருப்பேன், தனியாக இருப்பேன், என்னை சுற்றி பத்து பவுன்சர் இருப்பாங்க, யாருமே என் கிட்ட வரக்கூடாது அப்படின்னா, நீங்கள் ஒரு ஓட்டு ஓட்டு வங்கியில் ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஒரு பெரிய தலைவராகி ஒரு முதல்வர் ஆகிட்டு ஜெயலலிதா மாதிரியோ கலைஞர் மாதிரியோ ஆகிட்டு அதுக்கப்புறம் பந்தா வச்சுட்டு நீங்கள் இசட் ப்ளஸ் கேட்டகரியில் வச்சுட்டு பவுன்சர்லாம் வச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா மக்கள் உங்களை நெருங்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் இது ரொம்ப ஆரம்ப கட்டம் உங்களுக்கு. நீங்கள் மக்களோட நெருங்கி இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதில் நீங்கள் தவறு தவறு அதில் நீங்கள் வந்து மிஸ் பண்ணீங்கன்னா மக்கள் உங்களை அந்நியனாக நினைப்பாங்க. அந்த இதுக்கு போயிடுவீங்க, ஒரு பெரிய நடிகர் ஆகிட்டாரு, நம்ம தானே ஓட்டு போட்டால் தானே ஒரு வர முடியும், ஒரு நம்ம பெரிய நடிகர்னா வந்து பா நம்மளெல்லாம் இறங்கி பார்க்க மாட்டாரா அப்படின்னு கேட்பான் மக்கள். அவங்க ஊருக்கு பக்கத்து ஊருக்கு வந்தால் நம்ம ஊருக்கு வரல அப்படியே போயிட்டாருன்னா, அப்போ நான் நம்ம ஊரில் நம்ம ஊர் அப்போ நம்ம ஊர் யாரும் ஓட்டு போடாதீங்க, ஏன் நம்ம ஊருக்கு வரல அப்படின்னு தான் கேட்பான். அதாவது மக் அரசியல் தலைவர்னா அவன் நடந்துக்கிற விதமே வித்தியாசமாக இருக்கணும். நீங்கள் வந்து கூட்டம் வரும்ன்ட்டு ஒரு இடத்த அவாய்ட் பண்ண முடியாது.
ம்.
அதனால் இவர் மக் இவர் பிரயாணம் போகும்போது எப்படி பண்ணுறாரு பார்க்கணும். அதனால் இவர் ஒரு முதன்மை சக்தின்றது தன் தலைமையில் கூட்டணி அப்படின்றத அந்த ஃபேக்டரில் தான் அவர் சொல்கிறார். அதனால் அது வந்து அதிமுகவில் வந்து எடப்பாடி வந்து ஒரு தன்னை ஒரு ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டுருக்காரு அதிமுக தொண்டர்களுக்கு. கடைசி நேரத்தில் நம்ம பாஜக விட்டு எப்படியாவது நம்ம தவெகவுக்கு போயிடலான்ட்டு. ஆனால் இவர் தவெக இப்போ தெளிவாயிட்டாங்க, எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இதுக்கு ஒத்துண்டா வாங்க, இல்லாட்டி வராதிங்க, அவ்வளோதான். அது நாங்கள் தான் முதன்மை சக்தி அப்படின்ற விஷயத்தில் தெளிவாக இருக்கார்.
ம், ம்.
அது இனிமேல் எடப்பாடி என்ன பண்ண போறாரு, அவர் பாஜகவுடைய பயணம் பண்ண போறாரு இல்லைன்னு பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ம், ம். இல்ல, அந்த ஒரு ஆப்ஷனை இன்னும் எடப்பாடி கையில வச்சுக்கிட்டு தான் இருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவரை பொறுத்த மட்டும் அவர் வச்சுட்டு இருக்காரு. அவர் பாஜகவோட முழு வெற்றி கிடைக்காதுன்னு நினைக்கிறார். பாஜகவோட போனால் நமக்கு முழு வெற்றி சாத்தியம் இல்லை, நிறைய கம் அணிகளும் நம்ம கூட வராதுன்னு நினைக்கிறார். அணிகளும் நம்ம கூட வராது, கட்சிகளும் நம்ம கூட இணைய மாட்டாங்கன்னு நினைக்கிறார். பாஜகவான பாஜகவுக்கான நெகட்டிவ் ஃபோர்ஸ் இங்கே இருக்குன்னு நினைக்கிறார். இந்த கவர்னர் இது நடந்துக்கிறதுலேருந்து மக்கள் எதிர்க்கிறாங்கல்ல, இதெல்லாம் என்ன காமிக்குது? அவர் கையில் பட்டம் கூட வாங்க மாட்டேங்கிறா ஒரு பொண்ணுன்னா, அப்போது அது வந்து இது ஒரு பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. அந்த பெண் யாரை பிரதிபலிக்கிறான்னா தமிழ்நாட்டு மக்களின் மனநிலையை பிரதிபலிக்கிறார்.
இதில் ஒரு பெரிய தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கூட்டமே வந்து கவர்னரை வந்து இப்படி இது முட்டுக்கட்டை போடுறதெல்லாம் வந்து எதிர்க்கிறாங்கன்றதான் உண்மை. அது பாஜகவுக்கு எதிராக போயிடுது. ஆக்சுவலாக நீங்கள் நிதி கொடுக்கலன்னா பாஜகவுக்கு எதிராக போயிடுது, மொழியை திணிச்சிங்கன்னா பாஜகவுக்கு எதிராக போயிடுது, தொன்மையை கேள்வி கேட்டீங்கன்னா பாஜகவுக்கு எதிராக போயிடுது. இப்படிலாம் பலது போயிட்டு இருக்கிறதுனால பாஜகவுக்கு எதிரான ஓட்டு தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தால் உங்களுக்கு இந்துத்துவவாதிகள் வேணால் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, அந்த இந்துத்துவ ஐடியாலஜியில் நம்பிக்கை இருக்கிறவங்க ஓட்டு போடுவாங்களே தவிர நீங்கள் வெற்றி பெற அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு மேசிவாக ஓட்டு வாங்குவீங்களான்னா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ பாஜக ஒரு நெகட்டிவ் ஓட்டுக்களை வாங்குற ஒரு இடத்துல இருக்கிறதுனால, கூட்டணியும் சேருமான்னு சந்தேகமாக இருக்கிறதுனால தவெகவுக்கு போகிறது பெட்டர் அப்படின்னு அதிமுகலேயே பல பேர் இன்னும் ஒரு நப்பாசையோடு காத்துட்டு இருக்காங்க, ஏதாவது நடக்குமா அப்படின்ட்டு. எப்படி இப்போ ப பாமக ஒன்றா இணையுமான்ட்டு பாமக தொண்டர்கள் காத்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ பாஜகவில் இருந்தால் ஓட்டே கிடைக்காது, எப்படியாவது தயவுசெய்து நம்ம எப்படியாவது தவெகவுக்கு போயிட்டா இன்னும் பல கட்சிகள் நம்ம கூட வந்து சேருவாங்கன்னு நினைக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் எடப்பாடி வந்து லாக் ஆகிட்டார். பத்து மாதத்துக்கு முன்னாடியே அவர் லாக் பண்ணிட்டாங்க பிஜேபியில். அவர் இனிமேல் அங்கேருந்து வெளியில் வர முடியுமான்றது கேள்விக்குறியான விஷயம்.
ம், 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 ம்.
யாருமே பத்து மாதத்துக்கு முன்னாடிலாம் கூட்டணி அமைக்க மாட்டாங்க, அது லாக் ஆகிட்டார். ஏன்னா ஒரு தேர்தலுக்கு நாற்பத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி கூட்டணி அமைச்சாங்கன்னா பெட்டராக இருந்திருக்கும்.
ம், ம், ம்.
இப்போ இந்த கூட்டணி பத்து மாதத்துக்கு முன்னாடி அமைச்ச கூட்டணி ரெண்டு பேருக்கும் ஜெல்லாகும்னு அமைச்சாங்க. ஜெல்லும் ஆகலை, ஒன்றும் ஆகலை, பிரச்சனை தான் ஓடின்னு இருக்கே தவிர ஜெல் ஆக மாட்டேங்குது.
ஓபிஎஸ் வந்து இப்ப திமுக மறுபடியும் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. திருமாவளவன் விமர்சிக்கிறாரு, திமுகவையும் விமர்சிக்கிறாரு. விஜய் கூட போயிருவாரோ?
திருமாவை விமர்சிக்கிறதுல வந்து நியாயம் இருக்குது. ஏன்னா வந்து அவர் வந்து திராவிடத்தில் வந்து பிராமணியத்தை புகுத்தினது வந்து எம்ஜிஆர்னு சொல்லிட்டாங்கல்ல, ஜெயலலிதாவை கொண்டு வந்தது மூலமாக. ஸோ அதனால் வந்து அதை வந்து அது எதிர்க்கிறார், அதை எதிர்க்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்குது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய அந்த இயக்கத்தில் இருந்ததுனால எதிர்க்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்குது. அதனால் வந்து திமுகவை எதிர்க்கிறதுன்றது வந்து திமுக மக்கள் விரோத செயல்களை வந்து எதிர்ப்போம். அதே மாதிரி அவர் கடைசியாக விட்ட அறிக்கையில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் எதிர்ப்போம் தானே சொல்லியிருக்காரு, மத்திய அரசையும் எதிர்ப்போம் தானே சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டுத்துக்கும் ஈக்குவல் டிஸ்டன்ஸ் வச்சிருக்காரு, ரெண்டு பேரையும் ஒன்றா வச்சுக்கல, ரெண்டு பேரும் சமதூரத்தில் ரெண்டு பேரையும் வச்சு பார்க்குறாரு. தேர்தல் வரையும் அப்படி தான் போவார். அவருக்கு என்னென்னா பாஜக எப்படியாவது சமரசம் பண்ணணும், அவர் அவரை வந்து அதிமுகவில் சேர்க்கணும். அதிமுகவில் உங்களை சேர்க்குறோம், இம்ம உங்களை சேர்த்த சேர்க்கறதுக்கு நாங்கள் கேரண்டி சேர்த்துடுறோம், அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டணியில் இருங்க, என்டிஏ கூட்டணியில் இருங்கன்னா ஒத்துக்க மாட்டேன்றார். நோ, வெறும் என்டிஏ கூட்டணியில் எங்களை சேர்த்தா ஒத்துக்க மாட்டோம், நாங்கள் வந்து எங்களை அதிமுகவில் சேர்த்தீங்கன்னா தான் ஒத்துப்போம், அது இல்லைன்னா முடியாது, விட்டுருங்க, நாங்கள் எங்கள் வழியை பார்த்து நாங்கள் போகிறோம், தவெக கூட நாங்கள் போவோம், இல்லை திமுக கூட கூட போவோம், சொல்ல முடியாது. எது கடைசியில் பெட்டர் ஆப்ஷனும் தவெக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இல்லைன்னா திமுக போய் சேருவோம். அவங்க நோக்கம் என்னென்னா எடப்பாடியை தோக்கடிக்கணும், எடப்பாடியை தோக்கடிக்கணும்னா அதிமுகவை தோக்கடிக்கணும், அதிமுகவை தோக்கடிச்சா தான் எடப்பாடியை வந்து நீங்கள் வீழ்த்த முடியும், அரசியல் ரீதியாக வீழ்த்த முடியும். அதனால அதிமுகவை தோக்கடிக்கணும். அதிமுகவை தோக்கடிக்கிற சக்தி யார்கிட்ட இருக்குது? அதை வச்சு அவங்க மூவ் பண்ணுவாங்க. துரோகியை வீழ்த்துறதுக்கு எதிரியோட கூட சேரலான்ற அந்த பாயிண்டில் ஒரு அவங்க ஆக்ஷன் எடுத்தாலும் எடுக்கலாம், சொல்ல முடியாது. அதுக்காக தான் அவர் போய் பார்த்தார், பார்த்து பலதெல்லாம் பேசியிருப்பாங்க. உடனடியாக அந்த விஷயங்களை வெளில சொன்னால் அது பிரச்சனை வரும்ன்ட்டு கொஞ்சம் இழுத்துன்னு போவாங்க. ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் ஒரு ஆப்ஷனை பார்ப்பாங்க, தவெக எப்படி பெட்டராக வந்திருக்கா, அதுக்கு ஆதரவு எப்படி இருக்குது. இப்போ இதே பாஜக அதிமுக கூட்டணி மட்டும்தான் இருக்குது, யாரும் சேரல வச்சுக்கோங்க.
விஜய் கட்சியிலையும் யாரும் சேரல, அப்படியே இருக்கு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ரெண்டுத்துக்கு எதுவும் கிடைக்காது போல் இருக்கு, வாய்ப்பு இல்லை போல் இருக்கு அப்படின்னு திமுக கூட்டணியில் ஏதோ ஒரு அஞ்சு இடம் பத்து இடம் கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு அஞ்சு இடம் கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து நோக்கம் என்னென்னா வந்து இபிஎஸ் முறியடிக்கணும். அதே மாதிரி இந்த இந்த தேர்தல் வந்து திமுகவை முறியடிக்கிறதுன்னு எடப்பாடி சொன்னால் கூட பல கட்சிகளுக்கு பல நோக்கங்கள் இருக்குது. ஓபிஎஸ்க்கு வந்து இபிஎஸ் முறியடிக்கணும், அவரை வந்து வீழ்த்தணும். சீமானுக்கு வந்து விஜயை வீழ்த்தணும், விஜய் அவரோட அதிகமாக ஓட்டு வாங்கக்கூடாது, அதனால் அவரை எப்படியாவது அடிக்கணும், அவர் எப்படியாவது அவரை வந்து அவருக்கு ஏதாவது சரிவை க உண்டாக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமதாஸுக்கு அன்புமணி ஏதாவது பண்ணணும். அது மாதிரி அவங்க இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜெண்டா இருக்குது. எடப்பாடி திமுக எதிர்க்கவங்கெல்லாம் ஒன்றா வாங்க அப்படின்னா கூட யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு அஜெண்டா இருக்கிறதுனால அவங்க அந்த அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கேற்ற செயல் தான் செய்வாங்க ஆக்சுவலாக. ஸோ இபிஎஸ்ஸை வீழ்த்துறதுக்கு என்ன பண்ண முடியுன்றதான் ஓபிஎஸோட இதாக இருக்கும். ஏன்னா விட்டால் வந்து ஓபிஎஸ் ஒன்றும் இல்லாத போயிடுவார். அதனால் அவர் தன்னை காத்து பாதுகாத்து கொள்ள வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்குது, அவரோட அரசியலை பண்ண வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்குது.
ம்.
ராமதாஸ்க்கு கட்சியை கைப்பற்ற வேண்டிய அவசியம் இருக்குது, அன்புமணியை தோற்கடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
சீமானுக்கு விஜய் நம்ம வாக்குகளை பிரிச்சுன்னு போயிடுவார்னு சொல்கிறாங்க, எப்படியா விஜயை வந்து மட்டம் தட்டணும், அவரை வந்து உட்கார வைக்கணும், அவர் வந்து நம்மளோட அதிகமாக ஓட்டு வாங்கக்கூடாது, அதுக்கு நம்ம என்ன வேணால் பண்ணலாம், கடைசி நேரத்தில் அதிமுகவோட கூட சேரலாம் அப்படின்னு கூட அவர் முடிவெடுக்கலாம், சொல்ல முடியாது விஜயை ஓரங்கட்டுறதுக்கு. ஸோ அப்படி ஒரு அஜெண்டா அவர் வச்சிருக்காரு ஆக்சுவலாக வந்து. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜெண்டா இருக்குது.
ம்.
அதனால் இந்த இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் அஜெண்டா இருக்கும்போது இவங்க அதிமுக பாஜக கூட்டணி எப்படி ஸ்ட்ரென்தன் ஆகும்? அது வாய்ப்பே ரொம்ப குறைவு ஆக்சுவலாக.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் வாய்ப்பு இல்ல, ஓபிஎஸ்க்கும் பெரிய வாய்ப்பு இல்லை அப்படின்னா யாரு கூட தான் இனி விஜய் கூட்டணி வைப்பாரு? எந்த நம்பிக்கையில இது மாதிரி மாநாடுலாம் போறாரு?
அவர் அவரை நம்பி தான் போடுறாரு. அவர் செல்வாக்குமிக்க நடிகராக இருக்காரு, தனக்கான வாய்ப்பு கிடைக்குன்றாரு.
இல்ல இந்த ரியாலிட்டி இது முடியாதுன்றது விஜய்க்கு தெரியுமா?
இல்லை, அவர் முயற்சி பண்ணி பார்க்குறது அவர் ஒன்றும் தப்பு இல்லையே. அவர் முயற்சி பண்ணி பார்க்குறாரு, தனக்குன்னு ஓட்டு கிடைக்கும்னு நம்புறாரு.
ம், ம், ம்.
இப்போ திமுக எதிர்ப்பு ஓட்டுகளில் கொஞ்சம் வாங்கணும்னு நினைப்பாரு, பாஜக திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளை வாங்கணும்னு நினைப்பாரு, ரசிகர்கள் ஓட்டை வாங்கணும்னு நினைப்பாரு.
ம்.
ஸோ அவர் நினைக்கிறார் தனக்கு பல விதங்களில் ஓட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, அது கிடைக்கும்னு நினைக்கிறார்.
ம்.
அது ஒருவேளை கிடைச்சாலும் கிடைக்கலாம், அதில் கொஞ்சமாக கிடைக்கலாம், இல்லை நிறையாவே கிடைக்கலாம். ஆனால் கிடைச்சதெல்லாம் வந்து ஆட்சி அமைக்கிற அளவுக்கு கிடைக்குமானா அது சொல்ல முடியாது, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கணிசமான ஓட்டு வாங்குறாரு, ஆனால் வந்து சீட்டு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகளும் இருக்குது.
ம்.
ஸோ அவர் வந்து ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு அவர் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்குது. அதனால் அவர் அந்த நோக்கத்தில் தான் தன் தலைமையில் கூட்டணி, தான் தான் வந்து முதல்வர் கேண்டிடேட்டு, இந்த விஷயங்கள்லாம் முதன்மை சக்தி போன்ற விஷயங்கள்லாம் அவர் சொல்கிறதுக்கு காரணம் வந்து இதுதான். ஸோ தனக்கான ஓட்டை வந்து ஓட்டு வங்கியை வந்து கொண்டாடணும்னு பார்க்குறாரு. அது எவ்வளோ தூரம் சாத்தியமாகும் அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் வந்து அவர் விஜய் வந்ததுனால தமிழ்நாட்டு அரசியலில் வந்து என்ன ஆயிருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு திமுக அதிமுக கூட்டணியில் சேர்ந்துருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. இங்கே அங்கே போய் சேரலாம், இங்கே இங்கே சீட்டுகள் சரியாக கிடைக்கலன்னா அங்கே போய் சேரலான்னு. அது எப்போ நடக்கும்னா தேர்தல் நெருக்கத்தில் தான் நடக்கும் ஆக்சுவலாக வந்து. அதனால் இப்போ எதுவும் நம்ம சொல்ல முடியாது ஆக்சுவலாக. இப்போ இருக்கிற லெவலில் அதிமுக பாஜக கூட்டணி, தா தவெக சைடில் யாருமே கிடையாது, விஜய் சைடில். தேர்தல் நெருக்கத்தில் பார்க்கும்பொழுது தேமுதிகவோ பாமக ரெண்டாக இருக்கிற பாமக ஒன்றாகுமோ தெரியாது நமக்கு. ஸோ அதனால் வந்து ஓபிஎஸ் என்ன முடிவு எடுப்பார் தெரியாது. ஓபிஎஸ் சொல்லிட்டார், என்டிஏல சேர்க்கறதுனா நான் வரல, அதிமுகவில் சேர்க்கறதுனா சொல்லுங்கள், பண்ணு பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க அப்படின்னு சந்தோஷம் கூட சந்திக்கிறதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டார் அவர். பிஎல் சந்தோஷ் வந்தார்ல பாஜக, அவரையும் சந்திக்க முடியாதுன்ட்டார்.
ம், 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 ம்.
பிரைம் மினிஸ்டர் இப்போ வரதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கார். பிரைம் மினிஸ்டர் வந்து வந்தாருன்னா ஓபிஎஸ் சந்திக்க வேண்டிய கட்டாயம் வருன்றதுனால அவர் தள்ளி போடலாமா விசிட்டை அப்படின்னு ஒரு யோசனை இருக்குது.
ஓபிஎஸ்க்காக தள்ளி போடுவாங்களா?
ஓபிஎஸ்க்காக இல்லை, வந்தால் அந்த சிக்கல் இருக்குல்ல, ஓபிஎஸ் சந்திக்கணுமா வேண்டாமான்ற ஒரு சிக்கல் வருது இல்லை, அதனால் அந்த அந்த பிரச்சனை செட்டில் ஆகட்டும்னு பார்க்குறாரு.
ம்.
செட்டில் ஆன பிறகு வரலாமான்னு யோசிக்கிறேன்.
ம்.
பயந்துலாம் கிடையாது. அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வந்தால் ஓபிஎஸும் நம்ம கூட்டணியில் இருக்காரு, அவரை வந்து நம்ம அதிமுகக்குள்ளே சேர்த்து விட முடியுமான்னு ட்ரை பண்ணுறாங்க.
ம், ம்.
அது இபிஎஸ் ஒத்துக்க மாட்டார். எந்த கட்டத்துலையும் இபிஎஸ் சேர்க்கவே மாட்டார்.
இல்ல, இபிஎஸ்ஐ மிரட்டுது பாஜக அப்படின்ற காலம் போய் ஏன் இப்ப இபிஎஸ்க்கு கண்ட்ரோல்ல வராங்க?
என்ன இல்லை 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 இபிஎஸ்ஸை வந்து அவங்க ஒரு இடத்துல கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ ரொம்ப ஆரம்ப கட்டம், அவங்க இன்னும் ஃபுல்லாக வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸில் வரல பாஜக.
ம், ம்,
அவங்க வந்து கூட்டணி போட்டாங்களே தவிர, இவரை லாக் பண்ணி வச்சுட்டாங்களே தவிர, இன்னும் அவங்க வந்து உள்ள இன்னும் நுட்பமாக வந்து உள்ளே வரல, இன்னும் நுட்பமாக உள்ளே வரல.
ம்.
அவங்க பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் இதுக்குள்ளே நுட்பமாக வருவாங்க. அப்போ வரும்பொழுது தான் அவங்க யார் யாரை இழுக்கிறாங்க, எடப்பாடி எப்படி வந்து கம்பல் பண்ணி ஒன்று சேர்க்குறாங்க, இவர் சேர்க்க ட்ரை பண்ணுறாங்களா இல்லையான்றதெல்லாம் அப்போ தான் தெரியும். ஆனால் ஓபிஎஸ் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கார், என்டிஏனா வேண்டாங்க, அதிமுகக்குள்ளே என்ன உள்ளே கொண்டு போகிறீங்களா அதுன்னா நான் வரேன், என்டிஏனா நீங்கள் வேண்டாம் வேண்டாம் சந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டார். அதனால் அவர் என்ன முடிவு எடுப்பார் தெரியாது. அது தேர்தல் சமயத்தில் தவெகவோட போகிறதுன்னா தவெக வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குன்னு அந்த சைடில் போவார். இல்லாட்டி அவர் திமுகவோட செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம அதை மறுக்க முடியாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
Thank you.